இனி ஒரு முறை திமுகவின் கையில் Tamil Nadu சிக்கும் என்று சொன்னால் அப்படி ஒரு மாநிலமே இல்லாமல் போய்விடும். Tamil Nadu என்கிற மாநிலம் இருக்காது. அப்படி எப்படி நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்கன்னா, கிட்டத்தட்ட Tamil Nadu என்கிற மாநிலம் திவாலாக போகிறது. இதனுடைய கருவூலம் முற்ற முற்று முழுவதுமாக காலி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓர் ஆண்டு கடந்து போனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கூட போட முடியாத நிலைக்கு Tamil Nadu தள்ளப்படும். இதுதான் இன்றைக்கு இருக்கிற உண்மையான நிலை, Tamil Nadu டினுடைய நிலை. திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி வந்த காலத்திலும் இதே போன்ற ஒரு பிரச்சாரம் வைக்கப்பட்டது. மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று உருவான போதும் இது வைக்கப்பட்டது. திரு சீமான் அவர்கள் கட்சி தொடங்கி வந்த போதும் இப்படியான ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. இப்பொழுது விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி வருகிற போதும் ஒருவேளை அதிமுகவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்கிற கேள்வி வைக்கப்படுகிறது. நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது Tamil Nadu டிலே நடந்து முடிந்திருக்கிற கடைசி தேர்தல் வரைக்கும் பைபோலார் பாலிடிக்ஸ் என்பது தொடர்கிறது. அந்த இருமுனை போட்டி தான் Tamil Nadu டிலே இருக்கிறது என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு கட்சி வந்து இரண்டாவது இடத்தை நெருக்கி அவர்களுக்கு பெரிய நம்பர்ஸ்ல வந்து அவங்களுக்கு போட்டி வர்ற மாதிரியான ஒரு சூழல். உதயநிதி செய்தியாளர் சந்திப்பிலே மிக தெளிவாக சொன்னார், யாருக்கெல்லாம் மானம் வெட்கம் சூடு சொரணை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அதை, அவர்களால் தான் அதை ஒழிக்க முடியும் என்று சொன்னார். நாம் அன்றைக்கே புரிந்திருக்க வேண்டும் இவர்களால் ஒழிக்க முடியாது என்று. ஆனால் நாம் அன்றைக்கு தவற விட்டுவிட்டோம். Tamil Nadu ட்டு மக்கள் அதை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவரோடு அவர் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரான பிறகு கட்சிக்குள்ளே என்ன மாற்றம் நடந்திருக்கிறது என்பது ஒரு பகுதி, இந்த கட்சி என்ன வகையான பார்வைக்கு இந்தியாவிலே இருக்கிற மற்றவர்களால் அல்லது உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களால் பார்க்கப்படுகிறது என்கிற கேள்வியும் அதற்குள்ளே இருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்டு சொன்னதை போல அண்ணா அவர்களினுடைய காலத்தில் இவ்வளவு பெரிய வெற்றியை திராவிட கட்சிகளுக்கு மக்கள் கொடுத்ததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? மிட்டா மிராசுகள் கையில், பண்ணையார்களின் கையிலேயே ஆட்சி அதிகாரம் இருந்து கொண்டிருந்தது. ஒரு பண்ணையார் இருப்பார், அவர் தான் அந்த ஊருக்கு எம்எல்ஏவாக முடியும், அவர் தான் அந்த ஊர்ல தலைவராக இருக்க முடியும். அவர் மறைந்து விட்டார், அவருடைய மகன் அந்த இடத்துக்கு வந்து விடுவான், பிறகு அவருடைய மகன் வந்து விடுவான். எனவே பரம்பரை பரம்பரையாக இந்த அதிகாரம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. என்னதான் ஜனநாயகம் பிறந்து விட்டாலும், விடுதலை கிடைத்து விட்டாலும் ஏழை குடியானவனுக்கு அந்த விடுதலை போய் சேரவே இல்லை. இந்த மிட்டா மிராசுகளும் பண்ணையார்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அதிகாரத்தை சாதாரண எளிய மக்களின் கரங்களிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்குத்தான் அண்ணா கட்சி தொடங்கினார். அதனால் தான் அந்த கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், அப்பா, அப்பாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு அடுத்த பேரனையும் தயார் செய்கிறார்கள். அப்ப இது என்னன்னா, பழைய இருந்த அதே பூர்ஷ்வாத்தனம், அதே பண்ணை அடிமைத்தனத்திலே ஒரு கட்சி நகர்கிற போது இன்னொரு கட்சி மாறாக சாதாரண கிளை செயலாளராக ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த ஒரு மனிதரை கிளை செயலாளராக தொடங்கியவர் மெது மெதுவாக வளர்ந்து ஒரு எம்எல்ஏவாகி எம்பி ஆகி பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து நிர்வாகங்களை எல்லாம் கற்றுக்கொண்ட பிறகு அமைச்சராக பதவி வகித்து அதன் பிறகு அவர் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்து சேருகிறார். நீங்கள் எவ்வளவு பெரிய உயரத்தை ஒருவர் தாண்டி வர்றாருன்னு பாருங்க. சாதாரண கிராமத்துல ஒரு சாதாரண விவசாயிக்கு மகனாக பிறந்தவர் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக உயர்கிறார். அப்படி உயர்த்துகிற இடத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொன்னால், ஜனநாயகத்திற்கான அந்த ஜனநாயகம் என்கிற கோட்பாட்டை இதைவிட பெரிய அளவிலே பெருமைப்படுத்திய ஒரு கட்சி இன்னொரு கட்சி இந்தியாவில் இல்லை. சாதாரண மனிதன் இன்றைக்கு ஆட்சிக்கு வர முடியும் என்கிற நம்பிக்கை எடப்பாடியார் அவர்களினுடைய வரவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கட்சிக்காரனுக்கு மட்டுமல்ல, Tamil Nadu முழுவதிலும் இருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்கிறது. ஆம், இந்த ஜனநாயகம் வெற்றி பெற்று இருக்கிறது என்று சொல்லலாம். தெளிவா சொல்லணும்னா, இரண்டாம் உலக போருக்கு பிறகுதான் உலகம் முழுவதும் ஜனநாயகத்தின் மீதான ஒரு காதல் ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே தான் அது தொடங்குது. எல்லா மக்களும் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற வேண்டும் என்கிற அந்த கோட்பாடு வலிமையாக வளர்கிறது. அந்த கோட்பாடு இந்தியாவிற்குள்ளே வந்து தமிழ்நாட்டிற்குள்ளே வந்த பிறகு தமிழ்நாட்டிற்குள் அவ்வளவு சாதாரண இடத்திலே இருந்து ஒரு கட்சிக்குள்ளாக வளர்ந்து அந்த கட்சியினுடைய தலைமை இடத்தை பிடித்தவர் என்பவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் என்பதை நான் பெருமையாக சொல்லுவேன். அதுவே இந்த கட்சி இந்த ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய மகோன்னதமான பணியை செய்திருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு ஒன்று. ரெண்டாவது, அவருடைய வரவை நாம் இன்னும் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, புரட்சித் தலைவர் இந்த கட்சியை ஆரம்பித்தார். கட்சியை ஆரம்பிக்கும் போதே அவர் மிக புகழ்பெற்ற ஒரு மனிதர். அவர் திரைத்துறையிலும் பெரிய அளவிலே சாதித்திருந்தார், அரசியலிலும் பல ஆண்டுகால அனுபவம் பெற்றிருந்தார். அவர் கட்சியை தொடங்கினார். அவ்வளவு மக்களினுடைய ஆதரவோடு அந்த கட்சியை அவரால் தொடங்க முடிந்தது. தொடர்ச்சியான வெற்றியை அவர் பதிவு செய்தார். அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவரும் ஏற்கனவே மக்களிடம் பெருமளவிலே அறிமுகமான ஒரு தலைவராக வந்தார். அவரும் திரைத்துறையிலும் புகழடைந்திருந்தார், அரசியல் துறையிலும் மிகப்பெரிய அனுபவத்தை பெற்றிருந்தார். அவையெல்லாம் சேர்ந்து அவர் தலைவராக பொதுச் செயலாளராக வந்தார். அவர் இந்த இயக்கத்தை மிக பிரம்மாண்டமாக வழி நடத்தினார். சாதாரண எளிய மக்களின் இயக்கமாக புரட்சித் தலைவர் தொடங்கியதை ஒன்றரை கோடி தொண்டர்களினுடைய மாபெரும் இயக்கமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தினார். ஆனால் அதன் பிறகு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அப்படியான ஒரு பின்புலத்திலே இருந்து வந்தவர் இல்லை. அவருக்கு ஒரு பெரிய கலைத்துறையிலிருந்தோ சினிமாவிலிருந்தோ ஒரு பெரிய கரிஷ்மட்டிக்கா அப்படி ஒரு ஒரு கரிஷ்மாவோட வந்த ஒரு ஒரு தலைவர் இல்லை அவர். அவர் சாதாரண மக்களிடமிருந்து வந்தார், சாதாரண விவசாயிகளிடமிருந்து வந்தார். அவர் நடை, உடை, பாவனைகள், அவருடைய வாழ்க்கை முறை சகலமும் நாம் இன்றைக்கு நம்மளுடைய வீடுகளில் எப்படி இருக்கிறோமோ அதை போல ஒரு சாதாரணமான மனிதராக இருந்தார். எனவே அது ஒரு பெரிய வித்தியாசம் என்று நான் நினைக்கிறேன். பிறக்கிற நாளிலேயே ஏசி வீட்டிலே பிறந்து ப பயணிக்க தொடங்குகிற போதே ஏசி காரிலே பயணித்து பழகுவது அத்தனை பேருமே பணக்காரனோடு பழகுவது என்கிற அந்த நிலையிலே வந்தவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் சாதாரண இடத்திலே பிறந்து தன்னுடைய உழைப்பால் மீண்டும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிற எடப்பாடியார் அவர்கள் ஒரு பெரிய நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த கட்சி எளிமையான மக்களுக்கான கட்சி என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். அந்த விவசாயியின் பின்னால் இன்றைக்கு இளைஞர்கள் திரள்கிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டுத்தான் ஒன்றரை கோடி தொண்டர்களாக இருந்த இந்த இயக்கம் இன்றைக்கு இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்களை கொண்ட பிரம்மாண்ட இயக்கமாக எங்கள் பொதுச் செயலாளர் தலைமையிலே மாறி நிற்கிறது. அப்படின்னா ஒரு விவசாயியை, ஒரு சாதாரண எளிய மனிதனை சரியான உழைப்பை கொடுத்து இந்த இடத்திற்கு உயர்ந்தவரை பின்பற்றுவதற்கு இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டு நம் கண்முன்னால் இருக்கிறது. எனவே இவையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ளும் எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு வந்திருக்கிற நம்பிக்கையாக, மாற்றங்களாக நான் பார்க்கிறேன். இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை நாங்கள் ஏற்கனவே தொடங்கி இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், Tamil Nadu என்கிற ஒரு மாநிலம் இருக்க வேண்டும். இருந்தால்தான் பல்வேறு கொள்கையுடையவர்கள் எல்லாம் இங்கே அரசியல் நடத்த முடியும், மக்கள் வாழ முடியும், தொழில்கள் நடக்க முடியும், எல்லாமே முடியும். இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை நாங்கள் ஏற்கனவே தொடங்கி இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இனி ஒரு முறை திமுகவின் கையில் Tamil Nadu சிக்கும் என்று சொன்னால் அப்படி ஒரு மாநிலமே இல்லாமல் போய்விடும். Tamil Nadu என்கிற மாநிலம் இருக்காது. அப்படி எப்படி நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்கன்னா, இன்றைக்கு பத்து லட்சம் கோடி ரூபாயை கடனை நோக்கி போய் கொண்டிருக்கிறது Tamil Nadu. கிட்டத்தட்ட Tamil Nadu என்கிற மாநிலம் திவாலாக போகிறது. இதனுடைய கருவூலம் முற்ற முற்று முழுவதுமாக காலி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓர் ஆண்டு கடந்து போனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கூட போட முடியாத நிலைக்கு Tamil Nadu தள்ளப்படும். இதுதான் இன்றைக்கு இருக்கிற உண்மையான நிலை, தமிழ்நாட்டினுடைய நிலை. முப்பதாயிரம் கோடி வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே வந்து கொண்டிருந்த டாஸ்மாக்கில் ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை அடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரு மடங்கு மது விற்பனை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்திலே பலியாகியிருக்கிறார்கள். கஞ்சா புழக்கம் தமிழ்நாட்டிலே சொல்லவே முடியாத அளவிற்கு இன்றைக்கு எங்கும் நீக்கமர நிறைந்து கிடக்கிறது. அமேசானிலே பொருள் விற்பனை செய்வதைப் போல வீட்டிற்கு டோர் டெலிவரி செய்து கொண்டிருக்கிறான் கஞ்சாவை. சிந்தட்டிக் ட்ரக்குகள் பயன்படுத்துவதிலே Tamil Nadu இன்றைக்கு ஹப்பா மாறி இருக்கு. இப்படியான கொடூரங்கள் இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிற போது, சட்டம் ஒழுங்கு முழுமையாக சந்தி சிரிக்கிற இந்த நிலையிலே இதற்கு வேறு மாற்றே இல்லை. திமுக இவர்களுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும். ஒரு விவசாயியாக அரசியல் களத்திலே வந்து நின்று இன்றைக்கு இந்த உயரத்தை தொட்டிருக்கிற எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்கிற கோரிக்கை மக்களிடம் எழத் தொடங்கிவிட்டது. நாங்களும் எங்களுடைய பயணங்களை தொடங்கி இருக்கிறோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர் இப்போ பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். எல்லாரும் பார்க்கிறாங்க இதையே. Tamil Nadu முழுவதும் அலையலையாக அலையலையாக மக்கள் கூட்டம் அந்த மனிதர் போகிற இடமெல்லாம் சூழ்ந்து நின்று கொண்டு தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர் அவர்தான் என்பதை கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிற காட்சிகளை இப்பொழுது Tamil Nadu பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் பயணம் தொடங்கிய உடனேயே நீங்கள் கேட்கிறீர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்வீர்கள் என்று. முதலில் பயணத்தை தொடங்கினோம். பயணம் தொடங்கி பத்து நாட்களுக்குள்ளாக முதலமைச்சர் மருத்துவமனைக்கு போகிற அளவிற்கு பிரச்சனைகள் வந்திருக்கிறது அவர்களுக்கு. இவர் கேட்கிற எந்த கேள்விக்கும் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் வைக்கிற எந்த குற்றச்சாட்டுகளையும் இவர்களால் மறுக்க முடியவில்லை. அப்படியான ஒரு பிரம்மாண்ட பயணத்தை அவர் தொடங்கியிருக்கிறார். பல லட்சம் மக்களை நேரடியாக சந்தித்திருக்கிறார். மாணவர்களும் இளைஞர்களும் ஆங்காங்கே கூடி கூடி நின்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை வரவேற்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவை எங்களுடைய தொடக்கம். அதை தாண்டி களத்துல எல்லா கட்சி உறுப்பினர்களும் கட்சி பொறுப்பாளர்களும் ஏற்கனவே அவர்களுக்கான செய்திகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் அது குறித்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புதிதாக தயாராக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா காலத்திலும் நாம் மக்களோட நிற்கிறோம். எனவே அந்த உறவின் அடிப்படையிலேயே AIADMK இன்றைக்கும் இந்த தேர்தலையும் சந்திக்க இருக்கிறது. AIADMK பிரதானமாக ரெண்டு செய்திகளை மக்களுக்கு சொல்லும். ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி நடந்த காலத்தில், அம்மா அவர்களின் ஆட்சியும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியும் நடந்த காலத்திலே நிறைவேற்றிய நாம் செய்த சாதனைகளை பட்டியலிடப் போகிறோம். இரண்டாவது, இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே Tamil Nadu எந்த அளவுக்கு பின்னோக்கி போயிருக்கிறது, Tamil Nadu டிலே இன்றைக்கு பெண்கள் குழந்தைகள் வெளியே வர அச்சப்படுகிற அளவிற்கான சட்டம் ஒழுங்கு லட்சணம் இருக்கிற நிலை, இவற்றை நாங்கள் பிரதானமாக மக்களிடம் வைக்கப் போகிறோம். எனவே நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரட்டை இலைகளுக்கானது. அது இன்றைக்கில்லை. திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி வந்த காலத்திலும் இதே போன்ற ஒரு பிரச்சாரம் வைக்கப்பட்டது. மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று உருவான போதும் இது வைக்கப்பட்டது. திரு சீமான் அவர்கள் கட்சி தொடங்கி வந்த போதும் இப்படியான ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. இப்பொழுது விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி வருகிற போதும் ஒருவேளை அதிமுகவுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா என்கிற கேள்வி வைக்கப்படுகிறது. நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இது தொண்டர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற இயக்கம். இந்த இயக்கம் எந்த காலத்திலும் யார் வருகிற போதும் ஒரு எஃகு கோட்டை போல நின்று கொண்டுதான் இருந்திருக்கிறதே ஒழிய இதிலிருந்து வாக்குகளை யாராலும் பெற்றுவிட முடியவில்லை. நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்களே, மிக முக்கிய தலைவர்களாக இருந்தவர்களே இந்த கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். திமுகவிலேயே இணைந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் திமுகவிலே இருக்கிற அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களிலே பத்து பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து போனவர்கள். அரசியலை இங்கே தான் கற்றுக்கொள்வார்கள். அங்கே போனால் அங்கே ஆள் இல்லை என்பதால் இவர்களை உடனடியாக அமைச்சரும் ஆக்கி விடுவார்கள். அந்த அளவிற்கெல்லாம் நிலை வந்த போதும் கூட, இத்தனை பேர் போன போதும் கூட இந்த இயக்கம் கரைந்து போய்விடவில்லை. காரணம் என்னவென்றால், இது இருக்கிற வரை தலைவர்களை ஏற்றுக்கொள்ளும், கொண்டாடும். அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் உதறி தள்ளிவிட்டு மீண்டும் இந்த கட்சியின் பாதையிலேயே இந்த தொண்டர்கள் நடைபோடுவார்கள். அப்படி வந்து ஒரு இறுக்கமான கட்டுப்பாடு இருக்கிற இயக்கம். எனவே திரு விஜய் அவர்களினுடைய வரவு ஒரு பெரிய தாக்கத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கவில்லை. கட்டாயமாக அது நடக்கப் போவதில்லை. இன்னொரு செய்தி, Tamil Nadu டிலே நடந்து முடிந்திருக்கிற கடைசி தேர்தல் வரைக்கும் பைப்போலார் பாலிடிக்ஸ் என்பது தொடர்கிறது. அந்த இருமுனை போட்டி தான் Tamil Nadu டிலே இருக்கிறது என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு கட்சி வந்து இரண்டாவது இடத்தை நெருக்கி அவர்களுக்கு பெரிய நம்பர்ஸ்ல வந்து அவங்களுக்கு போட்டி வர்ற மாதிரியான ஒரு சூழல் இன்றைக்கு வரைக்கும் இல்லை. எனவே திரு விஜய் அவர்கள் அப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துவாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் என்னுடைய கருத்து, இன்றைக்கும் பைப்போலார் பாலிடிக்ஸ் என்பது தொடர்கிறது. இந்த இருமுனைகள் தான் போட்டி வலுவாக இருக்க போகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா திமுகவா என்கிற கேள்வி பிரதான கேள்வியாக இருக்கும். எனவே விஜய் போன்றவர்கள் எடுக்கிற முடிவு ஜனநாயகத்திற்கு நல்லது, ஆனால் அது ஒரு அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் கருதவில்லை. இப்போ இளைஞர்களுக்கு வந்து ஒரு அரசியல் களத்தில் வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான தேவை. நான் சொந்தமாகவே நான் பல முறை பேசியிருக்கிறேன், பல ஆண்டு காலமாக அதை பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நான் சொல்லுகிறேன், லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த அமைப்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கும் பயணிக்கிறார்கள். வெளியே வந்து இப்போ திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் போதோ அல்லது அண்ணன் சீமான் அவர்களினுடைய கட்சியிலோ அல்லது திமுக உதயநிதியை கொண்டு வந்து நிறுத்திய பிறகோ இவர்கள் இளைஞர்கள், இவர்கள் கூட போறவங்கெல்லாம் இளைஞர்கள் என்று சொல்லி ஒரு ஒரு கேட்டகரைஸ் பண்றதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த கட்சியிலும் ஒரு லட்சம் இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்றால் இங்கே ஒன்றரை லட்சம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். என்ன சிக்கல்னா ரெண்டு லட்சம் பெரியவர்கள் அனுபவசாலிகள் இருக்கிறார்கள். அப்ப மொத்தம் மூன்று லட்சத்துல இவங்க குறைவா தெரிந்தாலும் கூட மற்றவர்களிடம் இருக்கிற இளைஞர்களை விட இந்த கட்சியில இருக்கிற இளைஞர்களினுடைய எண்ணிக்கை அதிகம். நான் ஒன்றைத்தான் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இளைஞராக இருப்பது ஒன்று மட்டுமே அரசியல் நடத்துவதற்கான தகுதி அல்ல. அறிவார்ந்த இளைஞர்கள் நம் அரசியலுக்கு தேவை. அதே அளவிற்கு இந்த அரசியல் களத்திலும் இந்த மக்களுக்கு பணியாற்றி இருக்கிற இந்த சமூக களத்திலும் அனுபவம் மிக்கவர்களினுடைய தேவை என்பது சரியான அரசியலை நடத்துவதற்கு மிக மிக முக்கியம். இதை இளைஞர்களும் மாணவர்களும் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞர்களை இணைத்துக் கொண்டு பயணிப்பதிலே எந்த விதமான தயக்கமும் கொண்ட இயக்கம் அல்ல. ஆனால் அனுபவம் மிக்க முதியவர்களால் இந்த இயக்கம் வழிகாட்டப்படுகிறது. அது ரொம்ப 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 அரசியல்ல அவசியம்ங்க. எடுத்ததும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்கிற முடிவுகளை எடுக்க முடியாது. அனுபவமற்றவர்களால் சரியான முடிவுகளை எடுத்துவிட முடியாது. துடிப்பு மிக்க இளைஞர்கள், ஆற்றல் மிக்க இளைஞர்கள் எல்லா அமைப்புகளிலும் வர வேண்டும். மக்கள் பணி ஆற்ற வேண்டும். மக்கள் பணியாற்றி அதிலே அனுபவம் பெற்று தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொள்ள முடியும் என்கிற அளவிற்கான புரிதலுக்கு அவர்கள் வந்த பிறகு அவர்கள் பதவிகளுக்கு போக வேண்டும். அப்படி போனால் அது சரியானதாக இருக்கும். அதற்கு வழிவகுக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று நான் நினைக்கிறேன். எனவே இளைஞர்களை இணைப்பதிலும் இளைஞர்களை சரியான அரசியல் படுத்துவதிலும் அதிமுக எப்பொழுதும் போல முன்னணியிலே தான் நின்று கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வை பொறுத்த வரைக்குங்க, இது உண்மையில் இந்த நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது காங்கிரசினுடைய ஆட்சி காலம். காங்கிரஸ் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காலத்திலே தான் நீட் தேர்வு என்பது அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதை இன்னும் தெளிவாக சொன்னால் அந்த ஆட்சியிலே திமுக பங்கெடுத்திருந்தது. திமுகவின் ஆட்சி தான் மத்திய அரசு அன்றைக்கு நடந்து கொண்டிருந்தது. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணினா தேர்தல் கூட்டணியோட முடிஞ்சிடும், போய் அமைச்சரவையில பங்கெடுக்க மாட்டோம். ஆனா திமுக அமைச்சரவையிலேயே பங்கெடுத்திருக்கிற போதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணிலே இது அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டு தம் இந்தியா முழுவதிலும் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளில் இந்த தேர்வு எழுதி இந்த தேர்வின் மதிப்பெண் அடிப்படையிலே தான் மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்கிற முடிவை காங்கிரஸ் கட்சி எடுத்த போது அதற்கு தடை விதித்தது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம். அப்ப உச்சநீதிமன்றத்தினுடைய தடை காரணமாக அன்றைக்கு நிறுத்தப்படுகிறது. மீண்டும் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நடந்து உச்சநீதிமன்றம் இந்த தேர்வு தேர்வை நடத்தலாம், நடத்த வேண்டும் என்கிற உத்தரவை கொடுக்கிறது. இது கொடுக்கும்போது மோடியினுடைய ஆட்சி வந்து விடுகிறது. பாரதிய ஜனதா ஆட்சி அங்கே வந்துருது. மத்தியில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல், இன்றைக்கும் நீங்க யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காணொலிகள் இருக்கும். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிற போது மிக தெளிவாக சொல்லுகிறார், Tamil Nadu ஒரு நாளும் நீட் தேர்வை ஏற்காது, நாங்கள் நீட் தேர்வுக்கு எதிரானவர்களாக இருப்போம், நீட் தேர்வை அனுமதிக்க மாட்டோம் என்று தெளிவாக சொன்னார். அந்த காலகட்டத்தில் நீட் தேர்வை கொண்டு வந்ததே திமுக பங்கு பெற்றிருந்த ஆட்சி தான். அது ஒரு பக்கம். இதன் பிறகு அம்மா அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு Tamil Nadu ஏற்றுக்கொண்டு நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்குள் வரவில்லை. இதைத்தான் நாம் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு எழுதுகிறது. அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, நீட் தேர்வு நடத்த வேண்டும் என்கிற உத்தரவு வந்து விட்டது, Tamil Nadu என்கிற ஒரு மாநிலத்திற்கு மட்டும் விலக்கு கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் முதலிலே கேட்டிருந்தார்கள். இந்தியாவில் ஒரு மாநிலத்திற்கு மட்டும் தனியாக விலக்கு கொடுக்க முடியாது, எனவே தமிழ்நாட்டில் நீட் தேர்வு நடத்த வேண்டும் என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தெளிவான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்த பிறகுதான் நீட் தேர்வு தமிழ்நாட்டிற்குள் வருகிறது. இது அரசு போய் கையெழுத்து போட்டு கொண்டு வந்ததல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஒருபடி மேலே போய் நான் சொல்லுகிறேன், எடப்பாடியார் அவர்களினுடைய ஆட்சி காலத்திலே தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே it is unconstitutional என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்திலே அரசு வழக்கு தொடக்கிறது. Tamil Nadu அரசு வழக்கு போடுது, நீட்டை தடை பண்ணு தமிழ்நாட்டில், இது அரசமைப்புக்கே எதிரானது என்று சொல்லி வழக்கு போட்டவர் எடப்பாடியார். அது வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் தான் பிரச்சனை. இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிற போது திமுக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்தோம்னா நீட் தேர்வை இல்லாமல் பண்ணிடுவோம், முதல் கையெழுத்திலேயே நீட் தேர்வை நாங்கள் ஒழித்து விடுவோம் என்று சொன்னார்கள். செய்தியாளர்கள் எல்லாம் கேட்டார்கள், அதை எப்படியா ஒழிக்க முடியும், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தானே வந்திருக்கு நீட் தேர்வு என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, ரகசியம் இருக்கிறது, நாங்கள் வந்த உடனேயே அந்த ரகசியத்தை சொல்லுவோம் என்றார்கள். அதையும் தாண்டி ஒருபடி மேலே போய் இவர்கள் நீட் தேர்வை ஒழிக்க மாட்டார்கள் என்பதற்கான வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்டையே அன்னைக்கு உதயநிதி கொடுத்தார். ஆனால் நாம் தான் அதை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டோம். உதயநிதி செய்தியாளர் சந்திப்பிலே மிக தெளிவாக சொன்னார், யாருக்கெல்லாம் மானம் வெட்கம் சூடு சொரணை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அதை, அவர்களால் தான் அதை ஒழிக்க முடியும் என்று சொன்னார். நாம் அன்றைக்கே புரிந்திருக்க வேண்டும் இவர்களால் ஒழிக்க முடியாது என்று. ஆனால் நாம் அன்றைக்கு தவற விட்டுவிட்டோம். தமிழ்நாட்டு மக்கள் அதை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். அதனுடைய விளைவு ஆட்சிக்கு வந்தான். ஆட்சிக்கு வந்த பிறகு அஞ்சு லட்சம் பேரிடம் கையெழுத்து வாங்குகிறேன் என்று ஒரு நாடகம். எதை செய்தாலும் இந்த தேர்வை நிறுத்த முடியாது என்பதை இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னு என்ன நடந்துட்டு இருக்குது? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் காரணமாக இந்த தேர்வுகள் இன்றைக்கு நடக்க தொடங்கி இருக்கிறது. கொண்டு வந்த திமுக தரிகிடத்தம் போடுகிறது. ஆனால் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. இப்போது கூட ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர், சட்டமன்றத்திலே பேசுகிற போது ஒரு கேள்வியை வைத்தார். நீங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி போகிறீர்களே, இப்போ பாரதிய ஜனதாட்ட கேளுங்க நீட் தேர்வை விளக்க சொல்லி, பாரதிய ஜனதா தானே மத்திய ஆளுங்கட்சி, அவங்க நினைச்சா விளக்கி இல்லாமல் இல்லைன்னு கேட்டார். உண்மையில் என்னங்கிறத நான் படித்த இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த தேர்வு நடத்தி எல்லா மாநிலத்திலும் நடத்தப்படுது இல்லைங்களா? இதுல எண்பத்தி ஐந்து விழுக்காடு இடங்கள் ஒரு மாநிலத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சீட்ஸ் அந்த மாநிலத்தை சேர்ந்த அந்த பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும். மீதி பதினைந்து விழுக்காடு இருக்கிறது இல்லையா, இதை இந்தியா முழுவதிலும் இருக்கிற மற்ற மாநிலத்தில் இருக்கிற குழந்தைகள் போட்டி போடுவார்கள். அவர்களுக்கு நல்ல மதிப்பெண் இருக்கிறவங்களுக்கு அந்த பதினஞ்சு பர்சன்ட் சீட் கிடைக்கும். அதே போல மற்ற மாநிலங்களிலே இருக்கிற பதினஞ்சு பர்சன்ட் சீட்டுக்கு Tamil Nadu டில் இருக்கிற பிள்ளைகள் போட்டி போடலாம். எல்லா மாநிலத்தில் இருக்கிறதுக்கும் போட்டி போடலாம். இதுதான் ஸ்ட்ரக்சர். எனவே இந்த நீட் தேர்வு நடக்கிற போது எல்லா சீட்டையும் வெளியிலிருந்து வந்து பிடிச்சிக்குவான் அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்லை. அது ஒரு முதல் தவறான ஒரு புரிதல். இந்த நீட் தேர்வு நடத்துவதிலே இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, எதனால நீட் தேர்வு நம்ம வேண்டாம்னு சொல்றோம்னா, ஒரு பையன் ஒரு பையன் ஒரு பொண்ணு படிக்கிற போது பன்னெண்டாவது பரீட்சை எழுதுறதுக்கு படிக்கிறாங்க. முழுமையா பாடத்தை படித்து விட்டுத்தான் பன்னெண்டாவது தேர்வு எழுதுறாங்க. அப்படி எழுதுறவங்க அதுல ஒரு மதிப்பெண் வாங்கின பிறகு இனி ஒரு தேர்வை நடத்தி அந்த தேர்வுல நீ வெற்றி பெற்றாதான் உனக்கு நான் வந்து மெடிக்கல் சீட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையதாக இல்லை. ஏன் இல்லைன்னா, இப்ப நகர்ப்புறங்களிலே இருக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் வசதியான பிள்ளைகள் தனி பயிற்சி எடுத்துக்க முடியும் நீட் தேர்வுக்கு. அப்ப அவங்க வந்து எளிமையா நீட் தேர்வுல ஸ்கோர் பண்ணிட முடியும். கிராமத்திலே இருக்கிற அரசு பள்ளிகளிலே படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தனி பயிற்சி எடுக்க முடியாது என்கிற நிலை இருக்கிற போது இவர்களோடு போட்டியே போட முடியாது. அப்ப இந்த சிக்கல் தான் நீட் தேர்வு வேண்டாம் என்று நாம் சொன்னதுக்கான மிகப்பெரிய காரணம். இந்த காரணத்தை தான் உச்சநீதிமன்றம் அழுத்தம் கொடுத்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து நீட் தேர்வை கொண்டு வந்து விட்டாலும் கூட அதை எப்படி அதில் பாதிக்கப்படுகிற பிள்ளைகளை காப்பாற்றலாம் என்று முயற்சி செய்து புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்இட ஒதுக்கீடு கொடுக்கிறேன் என்று சொன்னார். இது வந்து Tamil Nadu டினுடைய அரசியல் வரலாற்றில், இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில் சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு சட்டம் அவர் கொண்டு வந்தார். அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு Tamil Nadu டில் அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற பிள்ளைகள் யாராக இருப்பார்கள்? பெரும்பாலும் வறுமை கோட்டிற்கும் கீழே இருக்கிறவர்கள் அல்லது நடுத்தர குடும்பங்களை சார்ந்தவர்கள். அவர்கள் தான் அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கிறார்கள். அந்த அரசு பள்ளிக்கூடங்களிலே தமிழ் வழியிலே படிக்கிற பிள்ளைகள் நூற்றுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு, அதாவது இப்ப நீங்க எடுத்தீங்கன்னா இருநூறு சீட்டு இருந்தா பதினஞ்சு சீட்டு தமிழ் மீடியம் படிச்ச பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு கொண்டு வந்தார். இதனுடைய விளைவு என்ன ஆகுது தெரியுங்களா? இந்த ஆண்டு வரைக்கும் ஏறக்குறைய பத்தாயிரம் குழந்தைகளுக்கும் மேற்பட்டவர்கள் அரசு பள்ளிக்கூடத்திலே படித்தவர்கள் இந்த நீட் தேர்வை எழுதி இன்றைக்கு Tamil Nadu டிலே இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரிகளிலே மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். நீட் தேர்வு என்ற ஒரு தேர்வு வருவதற்கு முன்னால் கூட அரசு பள்ளிக்கூடத்திலே படித்த இவ்வளவு பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரிக்கு போனதில்லை. எனவே இது சரித்திர சாதனை. இதை அவர் செய்து காட்டினார். இன்றைக்கு நீட் தேர்வு இருக்கிற நிலையில் நாம வந்து தனியா இப்ப பிஜேபி கிட்ட விலக்கு கேட்க முடியுமான்னு முதலமைச்சர் கேட்கிறார். நான் அதுக்கு வர்றேன். நம்ம எப்படி கேட்க முடியும் என்பதை அறிவார்ந்து இருக்கிற பிள்ளைகள் யோசிக்கணும். என்ன அப்படின்னா, மற்ற மாநிலங்களும் சேர்ந்துதான் இந்தியா. இப்ப ஒரு சில மாநிலங்கள்ல ஒரு மெடிக்கல் காலேஜும் கூட கிடையாது இந்தியாவில். அவன்ல அங்க இருக்கிற பசங்க எப்படி மெடிக்கல் படிப்பான்? மெடிசன் படிக்கணும்னு சொன்னாலே அவன் நீட் தேர்வு எழுதி வேற மாநிலத்துக்கு போய் தான் படிக்கணும். அப்ப நீட் தேர்வை தடுத்து விடலாம், தடை செய்யலாம் என்று இனி ஒரு முறை மோடி அரசு யோசித்தால், பிஜேபி யோசித்தால் அந்த மாநிலங்கள் விடுவார்களா?